கும்மிடிப்பூண்டி வசந்தன் கோ கடையில் தீ விபத்து, பல லட்சம் மதிப்புள்ள பொருட்கள் எரிந்து நாசம். தமிழகத்தில் வீட்டு உபயோகப் பொருட்கள் செய்து வரும் வசந்தன் கோ விற்பனை முனையத்தின் 105வது கிளையாக கும்மிடிப்பூண்டி GNT சாலையில் உருவாக்கப்பட்டது. இந்த கிளை நிறுவனத்தில் செப்டம்பர் 2ஆம் தேதி அதிகாலை நேரத்தில் ஏசியில் ஏற்பட்ட மின்கசிவு காரணமாக முதல் தளத்தில் பயங்கர தீப்பற்றி விலையுயர்ந்த AC, smart LED TV, fridge, washing machine உள்ளிட்ட பொருட்கள் எரிந்து பயங்கர சேதம் ஏற்பட்டுள்ளது. காவலாளி அளித்த தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு தீயணைப்பு நிலைய வீரர்கள் வருவதற்கு முன்னதாகவே தீயானது அணைந்துவிட்டது. மின் இணைப்புகள் துண்டிக்கப்பட்டு அதன் தொடர் பணிகள் தற்போது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக முதல் தளத்தில் ஏற்பட்ட தீ விபத்தால் தரைதளம் மற்றும் இரண்டாம் தளத்தில் இருந்த பொருட்கள் அனைத்துமே கரிய நிறமாக மாறி காட்சியளிக்கிறது. இது தொடர்பாக வசந்தன் கோ நிறுவனத்தின் கும்மிடிப்பூண்டி கிளை மேலாளர் ஜெகதீஷ் அளித்த புகாரின் பேரில் கும்மிடிப்பூண்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். வேதா நியூஸ் டைம் செய்திகளுக்காக செய்தியாளர் மகேஷ்குமார், கும்மிடிப்பூண்டி.
பயங்கர லாஸ்ண்ணா. ஸ்லைட் பண்ண, ஸ்லைட் பண்ண.
அப்படியே போ, எடுத்து நான் அங்கே உள்ள போய்.
ம் க்ளீன் பண்ணுறாங்க.
அந்த சைடு ஒன்று போடல, இந்த சைடு தான் ஒன்று.
எதுப்பா?
இதுனா இந்த லைட்.
ஆமாம், அந்த பக்கம் ஒன்று போகணும்.
இந்த லைட் வந்து ஈஸ்வரண்ணா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.